Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்களை எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காருக்கும் டவுன் வழக்கம் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேரெக்டாக கலெக்ஷனுக்கு போயிடலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி, இன்னைக்கு செம்ம கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ சனி ஞாயிறோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிய போகுது. ஸோ ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நேற்று மிஸ் பண்ணவங்களா கண்டிப்பாக சனி ஞாயிறுக்கு டேரெக்டாக வந்துருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையோட நான் சொன்ன அந்த அதிரடி ஆஃபர் க்ளோஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் ரெகுலர் ஆஃபர் கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான collections two ninety five collection தான் கொண்டு வந்திருக்கேன். டிசைனர் கலெக்ஷன்லேருந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு சூப்பரான ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன். மெகா ஆஃபர். ஸோ மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணால் மட்டும் தான் சாரி அவைலபிள் கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக சாரி கிடைக்காது. மேலே வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் இருக்குது. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. ஓகேன்னு சொன்னா கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டுங்க. ஒரு two or three days S T கொரியரில் உங்க வீட்டுக்கே பார்சல் வந்துடும். மிஸ் ஆகி மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் திருப்பி சொல்றேன், சனி ஞாயிறு அதாவது நாளைக்கு மறுநாள் அதோட இந்த ஆஃபர் எல்லாமே க்ளோஸ் ஆகுது. ஸோ சீக்கிரமா வீடியோ பார்க்குற வந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் டக்குன்னு உடனே நாளைக்கு மறுநாள் நம்ம ஷாப்புக்கு வந்து ஃபுல் டிசைன்ஸ் எல்லாமே அள்ளிட்டு போயிருக்கோம். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரி நம்ம பார்த்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டவுன் ஹால் மணிக்கூண்டும்பாங்க. கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து ஸ்டெப் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அதான் பூம்புகார் டவுன் ஹால் பக்கத்துலேயே பூம்புகார்னு பில்டிங் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த மாதிரி லைனாக டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க. எங்கேயுமே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துடுங்க. இது சைடில் பாருங்கள், இந்த இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாமே வந்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம கட்டில் திரும்பணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க, எங்கேயுமே திரும்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கா, ரெட் கலர் போர்டில் பில்டிங்கில் இருக்குது பாருங்கள். ஆபிதா ஹோட்டல், எல்லோ கலர் போர்டில் ஆஜியார் ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு இப்போ பாருங்க, இது ஆஜியார் ஹோட்டல், ஆபிதா ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பினீங்கன்னா நம்மளோட கடை தெரியும். ஸோ லக்கி சில்க்கு பெரிய போர்டு அங்கே போட்டிருப்பாங்க கிரே கலரில், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், அங்கே மேலே போட்டுருக்கு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கான்னு போட்டிருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம ஷாப்பு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஷாப்பு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஸோ ஃபர்ஸ்ட் கலரே பாருங்க, எப்பொழுதுமே நம்ம பெஸ்ட் கலர் தான் கொடுப்போம். ஸோ டிசைனர் கலெக்ஷன் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது. பியூர் ப்ரோசல் ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் கொடுக்குறேன். ஸோ வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல ராஜா சொன்ன மாதிரி ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா சான்ஸே இல்லை. ஸோ சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான டிசைனர்ல ஃபுல் ஃபேன்சி மெட்டீரியல்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கியூட்டான ஒரு டிசைனு, செம்ம அழகா இருக்கும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு மெட்டீரியல். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸோட வந்துடும். செம்ம அழகான ஒரு கலெக்ஷனு.
இதுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு just two ninety five range தான் வரும். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு டிஃபரெண்டான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு டிஃபரெண்டான ஒரு மெட்டீரியல்ல இதுவுமே கிளாஸான ஒரு மெட்டீரியல் சொல்லலாம். அவ்வளவு கியூட்டா இருக்கு. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு just two ninety five range வரும். ஸோ அடுத்த டிசைனர் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மெட்டீரியலுக்கு எடுத்துட்டு போயிருவாங்க. ஸோ அவ்வளவு அழகான ஒரு மெட்டீரியல். பார்ட்டி வேருக்கு இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வாய்ப்பே இல்லை. ஸோ அவ்வளவு அழகான ஒரு பேட்டர்னு. நீ ஃபுல்லாமே உங்களுக்கு சிந்தட்டிக்ல டிசைனர் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் விப்புல் சாரி. இதெல்லாமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்காக இப்ப ஸ்பெஷல் ஆஃபரா டூ நைன்டி ஃபைவ் தான் நிறைய கொண்டு வந்திருக்கு. ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலர். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி செம்ம அழகா இருக்கும். மெரூன் கலருக்கு ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள்ல ரொம்பவே கியூட்டான சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபிளாட் ஆஃபரா தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த ரேட்டுக்குலாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்ல இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல் ப்ரோசால ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட இந்த ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்சா வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான். அது எனக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும் தான். அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இங்க பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே ஒரு சூப்பரா இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது பல்லுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, செம்ம அழகா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு ஸ்பார்க்கிள் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான ஒரு லைட் பிங்க் கலர்ல செம்ம கியூட்டான ஒரு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் ஓனா காமிக்க மெட்டீரியல் காமிக்கிறோம் பாருங்க. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஃபாரின் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான லைன்ஸ் போட்டு ரொம்பவே பியூர் ஜார்ஜெட் டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு ஸ்டைலு. பாருங்க எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மயில் கழுத்து கலர்ல ரொம்பவே டிஃபரெண்டான பேட்டர்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே one day offer, one day offer, one day offer தான். அதையும் உங்கள்ட்ட சொல்லிடுறேன். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது பாருங்க ஒரு சூப்பரான ஸ்டஃப் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் பிரைஸ் ரேட் வேற. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். விப்புல் விப்புல் பிராண்ட் இது. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஸோ சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு சாரி. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல். ஸோ அடுத்தது பாருங்க அழகான ஒரு கிரீன் கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க ஃபுல்லாமே டிசைனர் சாரி வரும். ரொம்பவே அழகா இருக்கும் சாரீஸ். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம சூப்பரான ஒரு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே ரேட் தான் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஸோ அடுத்தது பாருங்க பியூர் இத்தாலியன் கிரேப் சாரி பாருங்க. ஸோ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கலரு. காஃபி ப்ரௌன் கிடையாது, கொஞ்சம் வித்தியாசமான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும். Just two ninety five range தான் வரும்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே டிசைனர்ல ஃபுல் ஹெவி வெல்வெட்டோட பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், லைட் வெயிட் சாரியில நல்ல ஒரு டிசைனர் கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதோட ரேட் பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது. ஆனா நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ரொம்பவே அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் தான். ஸோ இப்போ அடுத்த டிசைனர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்காக இந்த ரேட்டு கொண்டு வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கான்ட்ராஸ்ட்ல. ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான், just two ninety five range தான் வரும். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குமோ. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காப்ப காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த கிளாத் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கணும். ஃபாரின் கிளாத்தே தோத்தணும். ஸோ அவ்வளவு அழகான ஒரு அருமையான ஒரு கிளாத். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டான ஒரு டிசைன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. இங்க பாருங்க பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்து காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான ஒயிட். ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். அதுவும் உங்களுக்கு பவுடர் கிரேப்பும்பாங்க, நல்ல ஒரு சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல். பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்வீட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ஆரஞ்சு கலரு பாருங்க. இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர், மாம்பழ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நிறைய பேர் இந்த மாம்பழ கலர் விரும்புவீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த கலர் கொண்டு வந்திருக்கேன். செம்ம கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ம் ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ஜார்ஜெட்ல ஒரு அருமையான லைன்ஸ் போட்டு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டஃப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஸ்டஃப்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஒரு லைட் வெயிட்ல நல்ல கிராண்டான ஒரு சாரி, எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க டிசைனர் கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபேன்சி ஸ்டஃப். இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ்மா இதுல எம்ஆர்பி போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நூறு உள்ளது எல்லாமே உங்களுக்கு ஒரே ஃபிளாட் ஆஃபரா தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். வெறும் டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. இந்த கார்டன் மெட்டீரியல் கண்டிப்பா இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. அடுத்தது பாருங்க அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிங்க் வித் ஒரு அழகான ஒரு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான கலர் காம்பினேஷன்ல பியூர் கார்டன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வேர் பண்றதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கும் சாரீஸ். அடுத்தது பாருங்க போச்சம்பள்ளி. ஸோ இதெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. பியூர் சில்க் சாரியில போச்சம்பள்ளி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம சாஃப்டான ஒரு அருமையான ஒரு போச்சம்பள்ளி. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. இந்த சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க ஒரு ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலருக்கு அருமையான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. இது ஒன்னே மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் விரும்புறவங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு டிசைன். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. டிசைனர் கலெக்ஷன்ஸ்ல நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டம் சில்க்ல தான் நம்ம பார்க்குறோம். ஸோ பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகா சீக்வன்ஸ் பிளவுஸோட இருக்குது. சூப்பரான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு அருமையான காட்டனு, பியூர் காட்டன் சாரி வேணும் அப்படின்னா, அதுவும் வீவிங்கோட இந்த ஒரு பியூர் காட்டன் வேணும் அப்படின்னா தாராளமா புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ள சாரி இப்போ நம்ம ஆஃபர்ல டூ நைன்டி ஃபைவ் கொடுக்குறோம். யாருமே கொடுக்க முடியாதுமா, அடிச்சு சேலஞ்ச் பண்ணி நான் உங்களுக்கு நான் சொல்றேன். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருக்கேன் ஏழு நாள் மட்டும்தான். ஸோ அடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸ்பார்க்கிள் சும்மா கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டிசைனர் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா ஹெவி ஒர்க்கோட. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி. ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் thousand two fifty with saree. இப்போ உங்களுக்காக சேம் அதே ரேட் உங்களுக்கு பொறுத்தர. ஸோ இது எல்லாமே இனி ஓப்பனே பண்ணல சாரீஸ். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஹெவி காட்டன் சாரி பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ அருமையான ஒரு ஜரி காட்டனோட கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே friends fancy colour, fancy pattern எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இனி டூ டேஸ் மட்டும்தான், சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும்தான் இந்த மெகா ஆஃபர் தொடரும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மெகா ஆஃபர் எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாரீஸ் எல்லாமே different different collection, different different designs கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம டூ நைன்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அடுத்த பியூர் லினன்ல டிஜிட்டல் லினனு நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் இப்போ உங்களுக்காக வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளவு சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு பியூர் ஜார்ஜ், நல்ல கொழு கொழு இருக்கணும், சம்மர் கட்டினாலும் ஜில்லுன்னு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டி வேணும் அப்படி விரும்புறவங்களுக்கு இந்த குவாலிட்டி நீங்க எடுத்துக்கோங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, நல்ல ஒரு அழகான மெரூன் கலர்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க, நல்ல சாஃப்ட் மெட்டீரியல்ல. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான். ஸோ அடுத்தது பாருங்க, ஸ்பஞ்சி சிஃபான்ல இது டிசைன்ல காட்டன்ல போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பியூர் லினன் மிக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான எம்ப்ராய்டரி வித் ஒரு அருமையான ஸ்டோன்ல. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க வேணும் அப்படின்னா மெல்பர்ன் சில்க் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க என்ன பெரிய பெரிய ஷோரூம்ல தான் நீங்க எடுக்கணும். ஸோ இப்போ நம்ம ஆஃபர்ல வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, பியூர் ஜார்ஜ்ல டிசைனர் சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம சூப்பரான ஒரு சாரி, வித்தியாசமான ஒரு டிசைன் சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இதெல்லாம் வந்து
அடுத்து பாருங்க, அழகான ஒரு ஆர்கன் சேலை கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூர் ஆர்கன் சேலை, ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. இரநூத்தி தொண்ணூத்தி தாங்கிறது இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்றாங்க பாத்தீங்களா, அது ஸ்டிச்சிங் கூலி மட்டும் தான் கொடுக்குறாங்க, அது கூட இரநூத்தி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது இன்னைக்கு வந்து நானூறு நானூத்தி ஐம்பது ரூபா ஆச்சு.
ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், பியூர் ஜார்ஜெட், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி, ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட பார்டர் அச்சோட பார்டர் அட்டாச்சோட ஒரு நல்ல ஒரு ஜார்ஜெட் சாரின்னு சொல்லலாம். அவ்வளவு கியூட்டா இருக்கும். ஸோ தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ள சாரி. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கிறது ரொம்பவே ரீசனபிளான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது பாருங்க, போச்சம்பள்ளி காட்டன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பியூர் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனா சில்க் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். ஸோ மால்குடி டைப் மாதிரி இருக்கும், ரொம்பவே சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். பிரிண்டட் சில்க்கு ஈக்குவலான ஒரு அழகான ஒரு மெட்டீரியல் சொல்லலாம். ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாய்ப்பே கிடையாது. இன்னொன்னு சொல்லிடுறேன், டிரான்ஸ்பரண்ட்ங்கிறது சுத்தமாவே இருக்காது. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே பிரீமியம் குவாலிட்டி. ஆறு முப்பது மீட்டர் கன்ஃபார்மா இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு டிசைனு. அது என்னமா அது? ஸோ அடுத்தது பாருங்க, பியூர் கார்டன்ல லெஸ் வெயிட் மெட்டீரியல் ஒன்று நம்ம பார்க்க போறோம். ஸோ அழகான ஒரு லேஸ் பார்டர் டைப்போட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்க தாராளமா நம்மள்ட்ட நீங்க புக் பண்ணிக்கலாம். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய சாரி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். ஸோ அடுத்தது டிசைனர் கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு பொறுத்தவரை. இதெல்லாம் நினைச்சே பார்க்காதீங்கம்மா, எவ்வளவு சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூர் ஒரு எல்லோ கலர். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. குவாலிட்டி பாருங்க, சும்மா அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும் மெட்டீரியல். ஸோ ஒயிட் வித் ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஸ்டோன் ஒர்க் சாரி தான் நீங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. செம்ம சூப்பரா இருக்கும் சாரி, இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது பாருங்க, பியூர் ஆர்கன்சா ஸ்டோன் ஒர்க்கோட சாரி. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree. So pure organza saree. So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல தான் நீங்க பணத்தை எடுத்துட்டு மற்ற ஷாப்புக்கு போகணும். ஸோ நம்ம ஷாப்ல வெறும் முந்நூறு ரூபா கொண்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான பியூர் ஜார்ஜெட்ல ஃபுல்லாமே நல்ல ஃபேன்சி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஸ்டைல் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. இதெல்லாம் வந்து தௌசண்ட்க்கு அபோவ் உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ உங்களுக்காக இப்போ ஆஃபர்னால உங்களுக்கு ஜஸ்ட் ஒவ்வொரு பீஸ் இருக்கிறனால இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறேன். ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் ஒரு சாரி அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ குவாலிட்டி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரி. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக நான் போட்டு தரேன். இந்தா, இது பாருங்க. அடுத்தது பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பியூர் இந்த பேட்டர்ன்ல செம்ம அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ரெட் கலரு. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் கிரேப்ல. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க, நல்ல ஒரு கொழு கொழுன்னு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஸ்பார்க்கிள்ல இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா ஹெவி ஒர்க்கோட இருக்கு. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு பொறுத்தவரை. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த குவாலிட்டி காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஜார்ஜெட்ல இங்க பாருங்க, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பியூர் விப்புல் சாரியில உங்களுக்கு கொழு கொண்டு இருக்கிற மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. பியூர் ரா சில்க்ல உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. டிசைனர் கலெக்ஷன்ல அங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ க்யூட்டான சாரி டிசைன் ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவி ஒர்க்கோட இருக்கு. ஸோ இந்த இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. Chanceless item. So அடுத்த கிரீன் கலர், அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல பியூர் கார்டன் மெட்டீரியல், அதாவது ஜார்ஜெட் சிஃபான் சொல்லுவாங்க. ஸோ அழகான ஒரு ஸ்டஃப், நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட வேணும் அப்படின்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸே வேற எல்லாமே நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. ஸோ உங்களுக்காக தான் இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம், ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கிரீன் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி பார்டரோட பியூர் ஃபாரின் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃபரெண்டான ஒரு கலெக்ஷன், வித்தியாசமான ஒரு டிசைன். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு, சாரி ஒரு அழகான ஒரு மாம்பழ கலர்ல ஃபுல்லாமே டிசைனர் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ், இது சாரி ஃபுல்லாமே இந்த லைன்ஸ் போட்ட மாதிரி வந்துடும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிற பாருங்க. அழகான ஒரு ரெட் கலரு. இது பாருங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு நல்ல ஒரு வயலட் கலர்ல ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரேப் சாரி, பியூர் கிரேப்பு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். பியூர் இத்தாலியன் கிரேப் கூட சேர்ந்தது. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரி. இன்னைக்கு போடுற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம யூனிக்காவும் அதே சமயம் ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்க பாருங்க. அழகான ஒரு blue colour, seven eighty five அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரி. இப்போ உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் அந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், சிந்தட்டிக்ல செம்ம கிளாஸான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு டிசைனர் சாரி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளைன் ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒரு ஃபைனல் கலரு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிளைன்ல ஒரு பார்டர் ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அடுத்தது பாருங்க பியூர் கிரேப்பு, ஆக்சுவல் பிரைஸ் வேற. இது எல்லாமே வந்து தௌசண்ட்க்கு மேல, அதாவது நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் மேல வரும். ஸோ இப்போ உங்களுக்காக இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆஃபர்னே சொல்லலாம். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு சாஃப்ட் கிரேப், இது டர்க்கி கிரேப் இல்ல, சாஃப்ட் கிரேப். ஸோ இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்காக பொறுத்துறேன். ஸோ இப்போ இதுல எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்கவே கிடைக்காது. அதனால திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் மீட் பண்றேன். அது ஒரு.